ஒரு கிளாஸ் வெள்ளைச்சோளம். வெள்ளைச்சோளத்தை வந்து நல்லா வந்து தண்ணியில் போட்டு நாலஞ்சு முறை கழுவிடுங்க. கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ராத்திரி பூரா ஊறட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. சோளம் பாருங்கள், நைட்டெல்லாம் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். அந்த சோளத்தை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பாருங்கள், இது மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்ச பிறகு என்ன செஞ்சுக்கிறேன், அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொஞ்சோண்டு மிக்சி ஜார் கழுவி தண்ணி ஊற்றிக்கோங்க. சோள மாவில் தகுந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கிட்டு நல்லா தண்ணியை கொதிக்க விட்டு அந்த சோள மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்குங்க. கைவிடாமல் கலக்கிட்டே இருங்க, கட்டி பட்டுரும். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விடுங்க, கட்டிப்படாமல் இருக்கும். நல்லா பச்சை வாசனை போன பிறகு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதும் அவ்வளோதான், கஞ்சி ரெடி ஆகிடுச்சி. இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் பச்சை மிளகா வச்சு நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டது இப்படி தான் சாப்பிட்டேன். பிறகு பார்த்திங்கன்னா காராமணி கத்திரிக்காய் குழம்பு இருந்தது, அதையும் கொஞ்சம் தொட்டுட்டு சாப்பிட்டேன். இது சாப்பிட்டிங்கன்னா நல்லா வெயிட் லாஸ் ஆகும். நல்லா ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஃபுட்டு சோளக்கஞ்சி. இது மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள்.